Quarter final match Nemmelipatty versus Rajagopalapuram. பேட்ஸ்மனா சைக்கிளில் சிவா, நான் சைக்கிளில் வேந்தன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண துரை. ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே பேட்டில் நிற்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். கீப்பர் கேரி பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் பாலே லைஃப் கொடுக்குறாங்க சிவாக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு துரை. துரையோட second one full toss ball அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விக்கி இருக்காரு, விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. நல்ல சப் ஃபீல்டிங்.
இல்லை, அங்கே ஒரு தடுப்பா தடுக்கப்பட்டு
இந்த முறை த்ரோவாக அடிச்சிருக்காரு. விக்கெட்டானு பார்த்தா பிடிச்சி அடிக்கல. அகைன் ஒரு லைஃப் கொடுக்குறாங்க சிவாக்கு.
எத்தனை ஓட்டங்கள்?
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இது பவுண்டரியை கிளியர் பண்ணும்.
மலருமா?
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு பவுண்டரி சிவா பேட்லேருந்து வந்திருக்கு. பாலோட ஃபோர்த் ஒன்
அருமையாக வீசப்பட்ட பந்து அங்கே நான்காக மலருமா?
அங்கே பைஸில் பவுண்டரி போயிடுச்சு. லக்கிலி ஸோ கீப்பரை ஸ்டாப் பண்ணலை. ஆனால் மொத்தம் ஒரு boundary, wide plus boundary.
wide அம்பேராக
Next one இந்த முறை அடிச்சிருக்காரு.
மீண்டும் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே நான்காக மலருமா?
அங்கே கேப் லைன் பார்த்தா துரையை தாண்டி போயிடுச்சு. உமேஷ் விரட்டி பார்ப்பார். பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். பால் ஃபாஸ்ட்டாக போகுது. உமேஷ் போயிட்டாருங்க அந்த பாலுக்கு. எக்ஸலண்டான ஃபீலிங் பட் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அங்கே ஒரு சரியான ஒரு தடுப்பு. ரன்
அகைன் ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க சிவாக்கு.
நழுவ விட எத்தனை ஓட்டங்கள்?
ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 3 லைஃப் கொடுத்துருக்காங்க.
3.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு.
துரையே பாலை கலெக்ட் பண்ண டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பார் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. சுற்றிக்கிட்டு திரும்பினாரு, தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் கிராண்டட் 2 தான்.
தற்சமயம் வந்து நான்காக மலருமா?
கிராண்டட் 2ஓட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு, சாரி ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவுக்கு வருது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். ரெண்டாவது ஓவர் பட Santhosh Shandy. First one first பாலே அடிச்சிருக்காரு. அங்கே துரை பாலை கலெக்ட் பண்ணுற, ஐயோ பார்த்து ஸ்லிப் ஆகிட்டாரு. இந்த பால் ரன். பாலோட செகண்ட் ஒன் லோ புல் டாஸான பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விக்கி நல்ல டெக்கானான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. ஸோ ட்ராப் பண்ணிட்டாரு. யூஸ்வலாக நல்லா கேட்ச் பிடிக்கக்கூடிய ஃபீல்டர்.
எத்தனை ஓட்டங்கள்?
இந்த பால் ரன். ஒரு மேஜிக் நடக்குது. ரெண்டு பேட்ஸ்மேனுக்குமே லைஃப் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 3 சான்ஸ் கிட்ட கொடுத்துட்டாங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி லோ கேப்டா போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து நான்காக மலருமா?
அங்கே பின்னாடி இப்போ தான் அந்த ஃபீல்டரை எடுத்து வச்சாங்க. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு ரஞ்சித்.
இல்லை, அங்கே ஒரு சரியான பணி.
இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. சரியான டெலிவரி. சந்தோஷ் கையில இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Fifth one back to back 2 wide போயிருக்கு. இந்த முறை ஒரு ஸ்லோயரை தூக்கி போட்டிருக்காரு. அங்கே உமேஷ் பாலை பிடிக்கிறாருன்னு பார்த்தா இந்த முறை நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு ஃபீல்டர் சந்தோஷோட லாஸ்ட் ஒன் மோர் நியூ பேட்ஸ்மேனா சிவபிரபு. ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும்.
சரியானது ஒரு அடி.
மிட் விக்கெட்டில் மிகப்பெரிய ஆறை கடந்திருக்கு.
6 ரன்கள்.
சிக்ஸோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். ஒரு படா சந்தோஷ். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. அங்கே பவுண்டரி போயிடும். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் அடிச்சிருக்காரு. அங்கே பிரகாஷ் ஃபீல்டை விரட்டி வந்துருக்க. நல்லா ஸ்டாப். இந்த பால் வரன். போன பால் ஒரு வைடு போயிருக்கு. தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. அங்கே துரை இருக்காரு. கண்டிப்பாக 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த பால் 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக்கன் துரை, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. சிவபிரபு அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் முத்துக்குமார் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர்.
சிறப்பான ஒரு தடுப்பாளர்.
நல்லா த்ரோ. இந்த பால் வரன். Last one more. இந்த முறை அடிச்சிருக்காரு. கிளாசிக்கா சிவா பேட்லேருந்து ஒரு பவுண்டரின்னு நினைக்கிறேன். சூப்பராக ஆடினாரு. 3 ஓவருக்கு 40 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். 3 ஓவருக்கு 43. நாலாவது ஒரு பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட துரை ஃபர்ஸ்ட் பாலே கட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ரமேஷ் நல்லா ஸ்டாப் பண்ணார். குயிக்கராக அடிச்சு பார்த்துட்டாரு. பேட்ஸ்மேன் மேலே பட்டுருச்சு. இல்லைனா எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் என்ன இருந்திருக்கும். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயரை தெளிவாக கணிச்சு அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் முத்துக்குமார் விரட்டி போய்க்கிருக்காரு. பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். காலை போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இந்த பால் 2 ரன். தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே Vicky long off fielder misfield நடந்திருக்கு. 2 ரன் ஓட்டாங்க.
வருக வருக என அன்போடு வரவேற்பது
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சா ஆறான்னு பார்த்தா அங்கே உமேஷ் இருந்தார். அங்கே கேட்சை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நகர்ந்து போயிட்டாருங்க அந்த ஃபீல்டர் மேலே. அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ட் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு உமேஷ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கார்த்திக். குயிக்கரான டெலிவரி, நல்ல கீப்பிங் சந்தோஷ் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நல்ல டேக்கன், நல்ல விக்கெட்டை பிடிச்சிருக்காரு.
வெளியேற அடுத்த
4 ஓவருக்கு 48. இந்த ஓவரில் சைஸாக மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணியிருக்காரு துரை அப்படின்னு தான் சொல்லணும். 5 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட துரை. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர், எக்ஸலண்டான டெலிவரி, சரியான ஐடியா, தெளிவாக போட்டிருக்காரு துரை. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. துரையோட செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பால், 2 ஸ்லோயரில் விக்கெட் கொடுத்துருக்காரு கார்த்தி. டாட் பால்னு சொல்லியிருந்தேன் கண்ணாவோட பேட்ஸ்மேனை ஒரு ஸ்லோயர் போட்டு விக்கெட் எடுத்திருக்காரு துரை. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி. அங்கே பைஸில் பவுண்ட்ரி போயிடுச்சு. இந்த மேட்ச்சில் பைஸில் வர்ற இரண்டாவது பவுண்ட்ரி. 2 ஸ்லோயருக்கு அப்புறம் ஃபேஸ் போட்டார். பேட்ஸ்மேன் ஏமாறுவான்னு பார்த்தா கீப்பர் ஏமாந்துட்டார் போன பாலில். ஃபோர்த் ஒன் குத்தி தான் வந்துச்சு. அங்கே விக்கெட்டை மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட்டை மாற்றிட்டாரு சரத். அவரோட விக்கெட்டும் இங்கே போகுது. ஸோ நிற்க வச்சு மாறி பார்த்துருக்கலாம், தப்பு பண்ணிட்டாங்க. அவரோட ஃபிஃப்த் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ரமணா. லோ ஃபுல் டாஸான பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஆளே இல்லை, 6 போயிடுச்சு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. அலட்சியமாக அடிக்கப்பட்ட 6. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். அகைன் ஒரு ஸ்லோயர் வெல் லெஃப்ட் போனார் பேட்ஸ்மேன். டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
ஓவர் இதுதானோ
5 ஓவருக்கு 58 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். 59 target from Nemmelipatti.
அப்படியே அண்ணா கோயில் உள்ளோனே. 59 டார்கெட் அப்படிங்கிற ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக துரை ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வேந்தன் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணார். எக்ஸலண்டான ஃபீல்டிங் போட்டு அவர் ஸ்டாப் பண்ணலன்னா பவுண்டரி போயிருக்கும். ஒரு 3 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பேட்ஸ்மேன் தான் விக்கி இப்போ ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே குணால் இருக்காரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கியோட விக்கெட் ஃபர்ஸ்ட் பாலே பிடிச்சார் வேந்தன். பேட்ஸ்மேனா சந்தோஷ். அதனோட தேர்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வேந்தன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பிகைண்ட் த ஸ்டம்பில் ஒரு பவுண்டரி. ஒரு ஸ்லோயர் போட்டாரா, அதை தெளிவாக கணிச்சிட்டாரு சந்தோஷ் அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க ராஜகோபாலபுரம். நெக்ஸ்ட் ஒன் லாஸ்ட் பாலை சிக்ஸாக மாற்றிட்டாருன்னு நினைக்கிறேன் சந்தோஷ். பவர் பிளே அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்துட்டாரு. முதல் ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் பட கார்த்தி ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்டான டெலிவரி. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆன்ல அங்கே ஃபீல்டர் வேந்தன் இருக்காரு, ரெடியாக இருக்கணும். நல்ல ஃபீலிங் இந்த பால் ரன். பாலோட தேர்ட் ஒன் போன பாலில் சிக்ஸ் அடிச்சா இருந்தார். அவர் மீட் பண்ணவர் லாஸ்ட் பாலில். இந்த பால்லையும் அடிச்சாருங்க சந்தோஷ். அவர் மீட் பண்ண கடைசி 2 பாலில் 2 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு சாண்டி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக், நல்ல கம்பேக் பவுலர்கிட்ட இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி பவுலர் கைக்கே போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பால் கார்த்திக் கையில் இருந்து. லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை அங்கே பிகைண்ட் ஸ்டம்பில் பவுண்டரி போயிடும். Lucky boundary. So பவுண்டரியோட ரெண்டாவது ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு. 2 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 36 அடிக்கணும். எவ்ரி ஓவர் 12 ரெக்யூர் ரன் ரேட் தேவை. மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். I think first over போட்ட வேந்தன் அவருக்கே சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், வேந்தனை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் சுற்றி எடுத்துருமாரு. சூப்பரான லெக் கட்டை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக்கன் சிவா. முக்கியமான பேட்ஸ்மேன் சிவா, சாரி துரை அவரோட விக்கெட்டை இங்கே சிவா பிடிச்சிருக்காரு. அவரோட தேர்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக சந்தோஷ். இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போகும், கேட்சை பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். 2 ரன் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தா சந்தோஷ் ஃபாஸ்ட்டாக கால் பண்ணியிருக்காரு. 2 ரன்னுக்கு ஓட்டாங்க 2 ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிப்பாருன்னு நினைக்கிறேன். ரமணா நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக துரை.
Next one full toss ball அடிச்சிருக்காரு. அங்கே குணால் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா பால் குத்தி பவுன்ஸ் ஆகி போயிடுச்சு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. 4.
லக்கிலி இங்கே ஒரு பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பானது 4.
ஃபீல்டர் மேலே குறை சொல்ல முடியாது இந்த பவுண்ட்ரிக்கு. அவரோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 29 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 30 அடிக்கணும். நாலாவது ஓவர் போட சிவா. போன மேட்ச்லையும் நாலாவது ஓவர் முக்கியமான மேட்ச்சில் கேமை சேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் குணால் இருக்காரு, வெயிட் பண்ணி எடுக்க பார்த்துருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப்.
சரியான ஒரு தடுப்பாளர்.
இந்த பால் வரன். பாலோட செகண்ட் ஒன் அந்த முறை டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
சூப்பரான டெலிவரி. பாலோட தேர்ட் ஒன் ஷாம்பளையே போட்டிருக்காரு. விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு சிவா. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக ரமேஷ். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டில் கண்ணா இருக்காரு. நல்லா ஸ்டாப். ஒரு ரன். போன பால் ஒரு இருக்கு. 51 3 பால். இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் பாஸ்ட்டாக போகுது.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் கண்ணா. நல்லா ஸ்டாப்.
சரியான ஒரு தடுப்பு.
ஒரு ரனுக்கான சான்ஸாக தான் இருக்கும். லாஸ்ட் ஒன் மோர் டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லையும் மேட்ச் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு சிவா. 4 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 6 பாலுக்கு 27. 4 ஷாட்டை கிளியர் பண்ணணும். ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு சந்தோஷ். ஆட முடியுமான்னு பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய டோர்னமெண்ட் நல்லா போட்டிருக்க bowler Mani. First one first பாலே பிகைன் இந்த சம்மில் பவுண்டரி போயிடுச்சு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. நான்காக மாறும்.
ரிமினி இருக்க 5 பாலுக்கு 23.
4.
பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு சந்தோஷ்.
அருமையான ஒரு 6.
அவர் பேட்லேருந்து இந்த மேட்ச்சில் எக்கச்சக்க ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பானது ஒரு 6.
பாலோட தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை இதை அடிச்சிருக்காரு. கேட்சை பிடிச்சா மொமெண்டம் சேஞ்ச் ஆகும்னு சொல்லும் போது நல்ல டேக்கன் கண்ணா.
அருமையானது ஒரு அடி. கேட்சா. சரியான ஒரு கலக்கடி.
ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிள் ஆடி எடுத்துகிட்டு போனார் சந்தோஷ்.
விக்கெட். விக்கெட் என்ற முறையில் வெளியேறார் அடுத்த ஒரு மட்டையாளர்.
பட் அவரால் முடிச்சு கொடுக்க முடியல. ஹல்லக் ஃபோர்த் ஒன் ஸ்டாம்பிளையே போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 wicket Mani.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
Next one four ஸ்ட்ரைக்கில் ரஞ்சித். லோ கேப்டான பால், நல்ல keeping Siva.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
Dot ball.
ரன்னடிக்க
Last one more வரட்டி போய் ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் தாண்டா பவுண்டரி சொல்லும்போது எக்ஸலண்டான ஃபீல்டிங்.
ஆஃப் திசையில் தட்டி விட்ட பந்து. சரியான ஒரு தடுப்பு.
டாட் பாலோட இந்த மேட்சில் ஜெயிச்சு இரண்டாம் அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க ராஜகோபாலபுரம்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில்.